இருநூறு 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 நண்டு இருநூறு ரூபா கேள்வி இருநூறு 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 இருநூறு
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி எங்கள் ஏரியாவில் மீன் எல்லாமே வந்து குமிஞ்சிட்டு, ஆனால் மீன் வாங்க ஆட்கள் அதிகமாக இருக்காங்க. எல்லாருமே கரெக்டான ஒரு விலைக்கு வந்து மீனோட விலைகள் போயிட்டுருக்கு. இவ்வளோ நாள் வந்து நான் வந்து மீனோட விலைகள் அதிகமாகவும் போய் காமிச்சிருக்கேன், மீனோட விலைகள் ரொம்ப கம்மியாக போய் காமிச்சிருக்கேன். அப்படி தாங்க நான் ரொம்ப காமிச்சிருக்கேன். இன்றைக்கி நான் காமிக்கிற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீன் ரொம்ப வந்திருக்கு, எல்லாத்துக்கும் நல்லா சரியான ஒரு பாடு. இந்த விலை எப்படி போகுது அப்படின்னு மட்டும் பாருங்கள். விலை கம்மியாக இருந்தாலும் சொல்லுங்கள், கூட போனாலும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்து தொடர்ந்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். வாங்க உள்ளே போய் மீன் ஏலத்தை வந்து பார்க்கலாண்ணே.
நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி ஐம்பது ரூபாக்கா. அறுபது நூத்தி அறுபது வேணுமா? நூத்தி அறுபது நூத்தி அறுபது வெறும் நூத்தி குயினை கடுங்க. நூத்தி அறுபது கருப்புசாமியா வேற எது? ஏ நண்டைகள் நண்டைகள் நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது ரூபா. ஏ நண்டை வெறும் நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது நூத்தி ஆ கொடுத்துக்கலாமா? அப்போ ஏ கிலோ இரநூறு இரநூறு இரநூறு.
எழுதுங்கண்ணா இரநூறுவா.
ஏ யாருக்கா நண்டு கேள்வி கேட்டா கிஷோர் இரநூறு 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 இரநூறு. குயினை கடுங்க இரநூறுவா. போடு போடு. கிளறு கிளறு கிளறு.
நான் அங்க இருந்து கவனிச்சே.
நூறு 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 வெறும் நூறு ரூபா கேள்விக்கா நூறு. ஏ வெறும் நூறு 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 அறுபது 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 நாற்பது முப்பது ரூபா. இல்ல முப்பது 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 சீலா களை சீலா குட்டி முப்பது ரூபா. ஏ யாருக்கா முப்பது அடிக்க முப்பது ரூபா. பூனைக்கு முப்பது. ஏ பூனைக்கு முப்பது பூனைக்கு முப்பது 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 ரூபா கேள்விக்கா இருக்கு முப்பது எடுங்க முப்பது ரூபா. முத்துராமணம் முப்பது. கிலோ விளக்கா குயினக்கா முந்நூறு ரூபாக்கா. ஏ கிலோ என்ன கிசோர முன்னூறு முன்னூறு முன்னூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது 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 அறுபது எழுபது அக்கா முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எழுபது எண்பது நானூறு ரூபாக்கா. நானூத்தி பத்து இருபது நானூத்தி இருபது முப்பது நாற்பது ஐம்பது நானூத்தி ஐம்பது அக்கா நானூத்தி அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு. எடுங்க. நேற்று வாழை ஒழிச்சு கொண்டு போயிட்டாரு. ஏ கிளை கிளை பாறை கிளை பாறை கிளை பாறை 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 பாறை. ஏ பாறை கிளை எங்க பாறை நூக்கா நூத்தம்பது படையப்பா நூத்தம்பது நூத்தம்பது அறுபது அறுபது. நீங்க நம்ம எந்த மீன் மீன் விற்க எந்த ஊர்ல இருந்து இருக்கீங்க? நூத்தி அறுபது எழுபது எண்பது. கிஷோர் எடுங்க. இரநூறு நகர் இரநூறு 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 இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது எனக்கு இரநூத்தி முப்பது ரூபாக்கா. இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது. படையப்பா அறுபது அறுபது கலப்பா அறுபது கலப்பா அறுபது குருள அறுபது அறுபது. ஏ ஏ ஏ கணினா அறுபது கமிஷன் எடுங்க அறுபது ரூபா. ஏ கிளை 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 நூறு நூறு ஓரம் எல்லாம் சேர்த்து நூறு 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 நூறு. ஏ கேளு நூறு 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 நூறு. யார் நண்டு பொடிசா யாருக்குள்ளது?
ஐம்பது ரூபா. ஏக்கா நூறு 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 நூறு.
பூனைக்கு தான் போகிறேன்.
ஐயா யாருக்கா ஒரு ஓரவே நூறுரூவாச்சு. ஏ கிலோ கிலோ நாற்பது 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 முப்பது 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 ஓர முப்பது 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 முப்பது
அடி அடி முப்பது அடி அவன் கேட்டால ஏற்கனவே அறுபது நாற்பது ரூபா கொடுக்கணும்.
ஐம்பது அடிச்சானே.
நூறுரூவா எடுத்துக்கோ மொத்தமாக.
இதுக்கு எவ்வளோ?
நாற்பது இருக்குல்ல, இது வேண்டாம்.
இதுக்கு எவ்வளவு? ஆ
இந்த மீன் வெட்டி போடும் ஒரு ஒரு ஆமாம்.
இதுக்கா? சரி எடுத்துங்க. இதுக்கு ஒரு நா நாற்பது எடுத்துங்க.
ஆ அதை எடுத்துக்கோ.
ஏ கிலோ முப்பது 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 நாற்பது
அவனுக்கு ஒரு முப்பது, உனக்கு ஒரு முப்பது.
அப்போ நாற்பது எழுபது. சரி சரி அவனை சொல்லிடுங்க கொடுத்துட்டேன்னு.
ஆ ஆமாம், நூறுரூவா எடுத்துக்கோ.
ஏ கிலோ அறுபது. ஏ ஓர முப்பது ரூபா போங்க. நூறு வார நூறு. ஐயா யாருக்காடு நான் பாரு ஏ பாறை நூறுரூவா.
குமார் முப்பது ரூபா கொடுத்தாச்சு.
ஏ பாறை நூறு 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 பாறை நூறு.
நான் பயிர் அள்ளி போடு.
ஐயா யாருக்காடுக்கா நூறுரூவா.
ரெண்டு பை.
ஏ ஒரு கிலோ ஐம்பது ஒரு கிலோ ஐம்பது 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 மாறு ஐம்பது ரூபா. கறிக்கு யாருக்காடு ஐம்பது ரூபா. வெறும் ஐம்பது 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 தொர்ராஜ் ஐம்பது ரூபா. தொர்ராஜ் எண்பதுனா நூத்தி எண்பது ரூபாண்ணே.
எண்பது
நூத்தி எண்பது இருநூறு ரூபாய்க்கா? ஏ கிலோ இருநூறு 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 இருநூறு. ஏ யாருக்காளுக்கா வெறும் இருநூறு இருநூத்தி பத்து இருநூத்தி பத்து அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு இருபது முன்னூத்தி ஏக்கா வினக்கா விலைநாள் முன்னூத்தி இருபது நாற்பது முன்னூத்தி நாற்பது ஐம்பது ஏக்கா முன்னூத்தி ஏக்கா முன்னூத்தி ஐம்பது ஏக்கா முன்னூத்தி ஐம்பது அறுபது எழுபது எண்பது அடிச்சிடான தொண்ணூறு எடுத்துங்க முன்னூத்தி தொண்ணூறு.
நாற்பது பல்ல எக்கா அட்டைங்கக்கா இதை தலையாட்டுங்கக்கா, தலையாட்டுங்கக்கா வேணும்னா அறுபது பல்ல அவர் தலையாட்ட மாட்டாரு. எண்பது
நண்டு அவ போறேன். ஐநூறு ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ரூபா யார் கடையில் இருக்கு? ஆயிரத்தி ஐநூறு. ஐயா அக்கா குயினாக்கா ஆயிரத்தி ஐநூறு ஐநூத்தி ஐம்பது அறுநூறு அறுநூத்தம்பது எழுநூறு எழுநூத்தம்பது எண்ணூறு எண்ணூத்தம்பது நாலு தொள்ளாயிரம் கடையில் காட்டுக்கிறேன். ரெண்டாயிரத்தி நூறு ஐம்பது நூத்தம்பது ரெண்டாயிரத்தி நூத்தம்பது இருநூறு இருநூறு ரெண்டாயிரத்தி இருநூத்தி பத்து இருபது ஐம்பது ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது இங்க ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபது முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு முன்னூத்தி பத்து இருபது முப்பது ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பது நாற்பது ஐம்பது எண்பது ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பது நானூறு ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபது முப்பது நாற்பது ஐம்பது ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது எண்பது ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஐயா யார் எடுத்தாலும் நூறுரூவா குறைப்பு. அடே நூறுரூவா குறைப்பு என்ன? யார் எடுத்தாலும் நூறுரூவா குறைப்பு. ரெண்டாயிரத்தி ஐநூறு. அக்கா குயினக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறு. அக்கா குயினக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறு. என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஏ யாரு காடு கழிக்கா ரெண்டாயிரம் குமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஐநூத்தி பத்து ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து இருபது முப்பது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பது ஐம்பது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது அறுபது எழுபது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபது அறநூறு அறுநூத்தி பத்து இருபது நாற்பது எழுநூறு. யார் எடுத்தா நூறு ரூபா கருப்பு. ரெண்டாயிரத்தி எழுநூறு. எவ்வளோண்ணே?
ரெண்டாயிரத்தி எழுநூத்தொம்பது.
ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது.
என்
அதான்.
ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது.
ரெண்டரை கிலோ.
அக்கா குயினக்கா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது. கிலோ நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, வேணுமா? நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது, அறு தொண்ணூறு, இரநூ நூத்தி தொண்ணூறு, இரநூ இரநூறு இரநூறுவாக்கா. இரநூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது.
நானூத்தி அறுபது எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளக்கார ஏக்கா விழுத்த காலி கையில கொடுத்துருக்கா. சும்மா தள்ளுங்க. அண்ணாச்சூர் இருநூத்தி முப்பது ரூபா இருந்தாங்கண்ணே. ஐநூறு ஐநூறு வரிநாள் ஐநூறு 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 ஐநூறு
ஏ கண்ணாடி பாரா இருக்கு.
அவனுக்கு அவனுக்கு தான் கொடு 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 அவனுக்கு தான் அவனுக்கு தான்.
ஏ கிலோக்கா இரநூத்தி கண்ணாடி பாரு இரநூத்தம்பது, இரநூத்தம்பது, அறுபது, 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 எழுபது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி நாற்பது, நானூறு, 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 நானூத்தி எவ்வளோக்கா? நானூத்தி பத்து, ஐம்பது, அறுபது, நானூத்தி அறுபது.
எவ்வளோக்கு வைக்க? பத்து, இருபது, முப்பது, நாற்பது, அறநூறு ரூபா.
எடுக்க நானூத்தம்பது.
அறநூறு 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 அறுபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பது, இருபது தந்தாச்சு.
பாருங்க, அது நானும் தான் கூலி விடுங்க.
கேட்கல ஐம்பது, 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 பாரு, அறுபது, அறுபது, எழுபது, எழுபது, தொண்ணூறு, இரநூத்தி தொண்ணூறு, இரநூத்தி தொண்ணூறு, இரநூத்தி தொண்ணூறு,
அண்ணாச்சி இருபது ரூபா கொடுத்தாச்சு. இருபது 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 நூத்தி இருபது முப்பது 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 நூத்தி முப்பது ரெண்டு ஒன்று.
முன்னூத்தி தொண்ணூறு,
அண்ணா எவ்வளோ கூறணும் கேளுங்க, எவ்வளோ கூறணும் கேளுங்க.
நூறு நூறு நண்டு நூறு நூறு ஐயா யாருக்கு
அண்ணா எவ்வளோண்ணே கேளுங்கண்ணே.
ஏ குயிலுக்கு ரெண்டு அறுபது ரூபா.
எவ்வளோ?
கிலோ கிசோரம் வேணுமா? அறுபது, நண்டு அறுபது,
ஐம்பதான் அறுபதா தாங்க இருங்க. தோக்கானால தான் உங்களுக்கு இல்லாட்டி அது விலை கூட போகும்.
அறுபது, அறுபது, எழுபது, ஐயா நண்டு எழுபது, எழுபது, எழுபது,
கொண்டாங்க. நீங்களா கேட்டேனால கொடியெல்லாம் கிடக்கட்டும், ரெண்டாவது எழுதி விடுவோம். வந்து கொடியெல்லாம் வாங்குறதுக்கு ஆள் இல்லை. எங்க பாப்பா
இங்க எண்பது, எண்பது, எண்பது. ஏ நண்டைகள் நூறு, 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 நூறு.
இருநூறு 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 கிடைச்சா இருநூறு இருநூத்தி பத்து ஐம்பது அறுபது அண்ணன் எடுத்துக்கோங்க.
ஏ நண்டைகள், நண்டைகள் நூறு ஐயா நண்டி நூறு, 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 நூறு.
இருநூத்தி அறுபது நல்ல இருநூத்தி அறுபது. சரியா? நூத்தி நாற்பது ஐம்பது அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது.